ரெண்டாவது அடிச்சில் போடுற மீன் இப்போ எப்படி இது மீன்? சரி, ஏன்டா புகையை எப்படி தள்ளி விட்றீங்க?
மீன் மீன் வேற லெவலியா?
எல்லாருமே போட்டு பாருங்க. கத்தி எல்லாமே ஒன்று இல்லைங்களா?
எல்லாம் படுத்தாங்க. செதால் அடிக்கிற கட்டக்குது.
செதால் அடிக்கிற கரெக்டாக கூட எடுத்துட்டு
இதான் நம்ம காவிரி ஆற்றுல பிடிச்ச மீன் எல்லாம். நீங்கள் இப்போ போய் இந்த மீன் தான் பிடிச்சிட்டு வந்துக்கிறோம் அன்ன வரைக்கும்.
என்ன சோனானா இல்லை நார்மலானாங்க நாய்கிட்டியா
என்ன இதில் கொண்டு வந்துக்கிறீங்க?
என்னது
கழுத்தி
வெட்ட தெரியாது எனக்கு கத்தியில் வர.
அது இருந்துச்சு. குமார் நட்டி வேணும் செதால் நட்டி.
சரி, மீன் மேலே ஏற்றி வச்சுக்கிட்டேன்.
அது
என்ன மீன்
வெட்டத்துலேயே தான் ஆமாட்டோம்.
அது வெட்ட தெரிஞ்சாலும் வெட்டுங்கப்பா.
ஒரு மாதிரி வெட்டு தானே வாங்கிட்டு வருவார்ல போய்.
போட்டு தானம்மா?
நெல்லை பிடிச்சி கட்டி வச்சுருப்பாங்க. நான் காலைல போய் எடுத்துகிட்டு வருவார்.
எடுத்துட்டு போய் கழுவுங்க அதை.
இல்லை இல்லை, ஒட்டு கழிக்கலாம், ஒட்டு கழிக்கலாம்.
நல்லா வெட்டா கழிக்கலாம்.
வெட்டுற எல்லாத்தையும்.
ரெண்டு வெட்டிட்டு விடு. அது ஒன்று அதாவது மீன் ஒரு வழியாக கழுவி முடிச்சிட்டோம். ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம்.
எல்லாம் ஆன்லையே தான் இருக்குது.
ஏ அடிச்சடி பிடிக்கலடாடி.
ம் குழம்பா வைக்கிற அது பிடிக்கிறதுக்கு
முதல்ல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கலக்கிக்கணும்.
தண்ணிக்கு அடி அடி அடி.
ஆமாம் ஆமாம், அப்போ தான் மசாலா வந்து கரெக்டாக ஒரு பேஸ்ட்டு. வந்து இப்போ அது சில்லி பவுடர் கொட்டணும். மலை சாரல் மாரி லைட்டாக அப்படி தூவிட்டு அதை கலக்க போய்க்கிறேன்.
இதெல்லாம் இந்த காயத்துலேருந்து எல்லாம் எடுத்து வச்ச இருந்துச்சா இல்லையா?
நான் பாருங்கண்ணா, தொலைவு இருக்குண்ணா.
இல்லைடா.
இல்லைடா, கல் தாண்டா இருக்குதுங்க.
இல்லைடா, இது கீழே.
நான் நான் நைட்டில் தானே சாப்பிடுவாங்க.
நாங்களாம் காலையில் காலையில் நேரமாக பொங்க வச்சு காலையில் வெட்டி விடுவோம்.
ஓ, கீழே போகாத பார்த்து வராது.
அப்போ அப்படி கிடையாது. ஒரே பொங்கலை கொண்டாந்து ஆத்தா மளிகை கொண்டு வச்சு இங்கேயே சட்டிலாம் சாம்பலம் கொண்டாந்து வச்சு
வடை சட்டி கழுவிட்டு போ.
அங்கே ஒருத்தன் போகிறதா?
பூஜை செஞ்சாட்டு வீட்டில் வருவோம்.
நாங்கள் அப்படி அறுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஆனால் இங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கோழி கடையில் அறுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஆ, அங்கெல்லாம் வீட்டுல கொண்டு போகக்கூடாது.
மேட்டெல்லாம் அப்படி கிடையாது.
பண்ணிலாம் கொண்டாந்து பண்ணி
கடை
சின்ன அடுப்பை போட நப்பிக்காங்களா தூக்கிடலாம்.
இந்த விடணும்.
அன்னாரிலேருந்து அடுப்பு பற்ற வைக்கிறோம். நாலு பேர் ஏதாவது சேர்ந்துட்டு பற்ற ஊற்றிடும்.
சட்டி வைடா மணி, நீ அவ்வளோ தாண்டா.
முதல்ல இருறா வைக்கிறேன்டா. சட்டி தூக்கிட்டீங்களா? சட்டி காயிட்டோம்.
ம் எண்ணெய் ஊற்றி சட்டியை காஞ்சி போச்சு, நீ கையில் வச்சுருந்து ஊத்துறா, காஞ்சி
ஏ
ம் ஊத்துறா.
போயிடும்.
வந்து கடலக்கொட்டை என்ன ஊற்றுறோம்.
ம்
ஆ ஆ அப்படி இப்போ வந்துட்டு அடுத்து ரெண்டாவது அடிச்சில் போடுற மீன் இப்போ
காசு பண்றது
நான் எப்படியோ உள்ள தள்ள ஆரம்பிச்சிட்டா நாம ஒன்று எடுத்து கையில் போட்டுருக்கோம்.
இதுதான் வந்துட்டு நம்ம காவிரி ஆற்றுல பிடிச்ச மீன். குர்றா
மணி ஏன்டா அப்படி சொல்ற? காவேரி ஆறு நேத்து ஒரு
ஆ
காப்பி கலர் வரும்.
அடுத்த
ரத்தம் ஊற்றலன்னா மஞ்சள் கலர்ல அப்படி சும்மா நார்மலாக இருக்கும்,
ரத்தம் ஊற்றலைன்னா ஆ மஞ்சள் கலரில் வரும்.
மஞ்சள் கலர் தான் இருக்கும்.
அவ்வளோதான்.
நாம் அப்போ மஞ்சள் கலர் தானே கடையில் எடுத்து வாங்கிட்டு வந்துக்கிறோம்.
நாம் ரத்தம் ஊற்றி வறுத்தே இல்லையா?
ஆ
ஆமாம்.
ஏ சரிடா நாகு.
இல்லைடா, வறுவல் வச்சுக்கிறாங்களா கடையில், அது
ஆ ஐயா
ஆ அது ரத்தத்தை ஊற்றி வறுத்துருக்காங்க.
ரத்தம் ஊற்றி.
ஐயா ஊற்றி வச்சிருப்பாங்க,
ஆ அது ரத்தம் ஊற்றி.
ஏன்னாக நாம அன்னைக்கு இங்க
அப்போதான் கலராக இருக்கும்.
இது ஆமாம், ரத்தம் ஊற்றி வறுத்தா மார்னிங்க பத்தலை.
வருத்தோம்ல, ரத்தம் ஊத்தி தானே வருத்தம், எப்படி இருந்துச்சு?
அத்தனை அதையும் வலிச்சு நக்கறான் இலையா.
இல்லை இல்லை,
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோ, இப்போ வந்து ஃபஸ்ட் அடிச்சில் எடுத்தாச்சு ப்ரோ.
சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்லுங்க ப்ரோ, எப்படி பார்க்கலாம்.
நீ வந்து அடுப்பு
மீன்
இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு நாராஜ் ப்ரோ சாப்பிட்டு மீன் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்ல போகிறாங்க.
இந்த நூறு.
நம்ம ஒரு கையில்
ஏன் ப்ரோ நாராஜ் ப்ரோ மீன் எப்படி இருக்குது?
நீ திங்க வேற அப்போ தானே
திங்கவே இல்லையா? வந்துட்டு ஈஸி வந்துட்டு இந்த மாதிரி மீனை புட்டுருக்கிற அப்படி ஊதுறாரு, புகைத்தான் போகுது, வாயில் போட்டுக்கிறான்னா.
புகை பாரு ப்ரோ எப்படி போகுதுன்னு.
ஏன் அப்படி பண்ணுற?
என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது?
கொஞ்ச நேரம் மீன் ஆறுன்னு சாப்பிடுங்க ப்ரோ. புகையா ஒரு ஆள் இந்த பக்கம் வர அடுப்பு ஊற்றி புகையை தள்ளி வரோம். எப்படி இது மீனை? ஏய் நீ ஏன்டா புகையை எப்படி தள்ளி விட்றீங்க?
மீன் மீன் வேற லெவலியா.
ஏய் ஒரு பீஸ் நல்ல பீஸாக வந்து வச்சுக்கங்கடா.
உப்பு போடு உப்பு போடுன்னு.
உப்பு கரெக்டாக தானே இருக்குது.
ஆ கரெக்டாக
சூப்பராக இருக்குதுண்ணா.
உப்பு லைட்டாக போட்டு இலையில விட்டாங்க.
ஏன்னா போல தெரியும்.
இல்லை உப்பு போட்டோம்
வெங்காயம் மாதிரி எவ்வளோ வெங்காயம் அள்ளி போட்டு சாப்பிட்றானுங்கன்னு.
நார்த்துங்க சொன்னோம் கேமரா எடுக்க நேரம்
மூணாவது இடத்துல மீ வர்றாங்க மீன். கரண்டியில் அள்ளிட்டு வந்து போடுறாரு. சரி சரி, பொண்ணா பொண்ணா பட்டுன்னு அவள் தான். இந்த
தக்காளி போட்டாவே பாம்பு போ செட்டாக இடம் பத்தாது.
அது மூணு தூக்கிட்டே தான் போவோம்.
பழகாய் அவள் தான். வீடியோ நானும் அப்போ நானும் சாப்பிட்றது போகிறேன் பாருங்க.